டேராடூன், பிப்ரவரி பத்து. உத்தரகாண்ட் வன்முறையில் ஆறு பேர் பலி, ஊரடங்கு அமல், கலவரக்காரர்களை கண்டதும் சுட உத்தரவு. கலவரக்காரர்களால் எரிக்கப்பட்ட வாகனம். டேராடூன், பிப்ரவரி பத்து. உத்தரகாண்டில் ஏற்பட்ட வன்முறையில் ஆறு பேர் பலியானார்கள். இதை அடுத்து சம்பவ இடத்தில் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. கலவரக்காரர்களை கண்டதும் சுடுவதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வன்முறை வெடித்தது. உத்தரகாண்ட் மாநிலம் நைனிடால் மாவட்டம் ஹல்துவானி நகரில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடங்களை இடிக்க மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி அந்த பகுதியில் இருந்த மதரசா இடிப்பு சம்பவத்தின் போது திடீரென்று வன்முறை வெடித்தது. அங்குள்ள பன்பூல்புரா போலீஸ் நிலையத்துக்கு ஒரு கும்பல் தீ வைக்க முயன்றனர். கல்வீச்சு, தீ வைப்பு சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். ஆறு பேர் பலி. இந்த வன்முறையில் ஆறு பேர் பலியானார்கள். அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதை மாவட்ட collector Vandana Singh, police superintendent பிரகல பிரகலாத் மீனா ஆகியோர் உறுதி செய்தனர். மேலும் அவர்கள் நிருபர்களிடம் கூறியதாவது: ஐகோர்ட் உத்தரவுப்படியே ஆக்கிரமிப்பு கட்டடங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டன. இது தொடர்பாக ஏற்கனவே நோட்டீஸும் வழங்கப்பட்டு உள்ளது. குறிப்பிட்ட அந்த கட்டிடம் சட்டவிரோதமானது. அது மதரசாவாகவோ மத அமைப்பாகவோ பதிவு செய்யப்படவில்லை. கட்டிடம் இடிக்க தொடங்கிய சில நிமிடங்களில் வன்முறை வெடித்தது. பாதுகாப்புக்கு நின்ற போலீசார் மீது ஒரு கும்பல் கற்களை வீசி தாக்கினர். சீருடையில் இருந்தவர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளையும் வீசினர். இறுதியாக போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடக்கத்தில் கலவரக்காரர்கள் கலைந்து செல்வதற்காக போலீசார் குறைந்த பல பிரயோகத்தையே மேற்கொண்டனர். ஆனால் கலவரக்காரர்கள் காவல் நிலையத்திற்கு வந்து தீ வைத்தபோது அவர்களை எச்சரிக்கும் வகையில் வாகனத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. திட்டமிட்டு நடைபெற்ற இந்த வன்முறையில் போலீஸ் வாகனங்கள் உள்பட பல வாகனங்கள் எரிக்கப்பட்டன. மேலும் கலவரக்காரருடன் போலீசாரை உயிருடன் எரிக்க முயன்றனர். போலீசார் குவிப்பு. கலவரக்காரர்களை அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது. அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டம் ஒழுங்கை பேணுவதற்காக ஹல்துவானி நகரில் ஊரடங்கு உத்தரவும் கலவரக்காரர்களை கண்டதும் சுடுவதற்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்புக்காக ஆயிரத்தி நூறு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் நிலையம் மீது தாக்குதலில் ஈடுபட்டதாக நாலு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மூணு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது நிலையம் கட்டுக்குள் உள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினர்.